ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருது சிம்ம மாதம், அதாவது ஆவணி மாதம் 15ஆம் தேதி 31/8/2024 ஸ்திரவாசரம், அதாவது சனிக்கிழமை. திரையோதசி திதி 58 நாழிகை முழுமையாக வியாபித்திருப்பதால் திரையோதசி திதியே இன்றைய தினம் ஸ்ராத்த தினமாக அனுஷ்டிக்க வேண்டும். புஷ்ய நட்சத்திரம், அதாவது பூச நட்சத்திரம் 40 நாழிகை 36 வினாடிகை வியாபித்திருப்பதால் இரவு 10:15 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. வரியான் என்ற யோகமானது 37 நாழிகை 10 வினாடிகை வியாபித்திருக்கிறது. கரஜா என்ற கரணம் 27 நாழிகை வியாபித்திருக்கிறது. சேஷத்தியாஜ்யம் 2.75 நாழிகை பரியந்தம், அதாவது உதயத்திலிருந்து 1.5 மணி அவகாசம் 6லேருந்து 7.5 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. ஸ்ரீ ஸ்ரீகண்ட ஜெயந்தி என்ற ஸ்ரீகண்டருடையதான அவதார தினமாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சனி பிரதோஷம் இன்றைய தினம் அனுஷ்டிக்கத்தக்கதாக அமைந்துள்ளது. ஸ்திரவாசரத்தில் பிரதோஷமானது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. ஆன்றோர்கள் கட்டாயம் மற்ற பிரதோஷ தினங்களில் நம்மால் இறைவனை ஆலயங்களில் சென்று வழிபாடு செய்து நம்மால் அனுஷ்டிக்க முடியவில்லை என்றாலும் ஸ்திரவாசரங்களில் கட்டாயமாக செய்தோமானால் நமது பக்தியின்பால் பகவானுடைய அனுகிரகமானது கட்டாட்சம் பெறப்பெற்று ஸ்திரமாக நாம் இருப்போம். பகவானுடைய அனுகிரகமானது ஸ்திரத்தன்மையை அடையும் என்பதாக ஸ்திர பிரதோஷம், சனி பிரதோஷமானது நமக்கு அறியப்படுத்துகிறது. திருச்செந்தூர் ஸ்ரீ சண்முகருடையதான பச்சை சாந்தி என்ற ஒரு புண்ணிய காரியக்கிரமமும் திருச்செந்தூரில் அனுஷ்டிக்க பெறும் தினமாக அமைந்துள்ளது. வணக்கம்.